Hello friends, welcome to Nesam Fashion. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஐம்பொன் செயின். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், வீடியோ ரெகுலராக வந்துடும். ஃப்ரீ ஷிப்பிங். இந்த மாடல் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்புங்க, நாங்கள் கொரியர் அனுப்பிச்சிருவோம். நம்மள்ட்ட C O D available, online payment available. பாருங்கள், சூப்பராக இருக்குது. நிறையா பேர் இந்த டிசைன் கேட்டிருந்தீங்க, சூப்பராக இருக்குது. பிங்க் ஸ்டோன் வச்சு நல்லா இருக்குது, நல்ல குவாலிட்டி. தேர்ட்டி இன்ச் வரும். இதோட price seven ninety. Gold look அப்படியே இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்ல குவாலிட்டி, டிசைன் சூப்பராக இருக்குது. போட்டிங்கன்னா அவ்வளோ நீட்டாக இருக்கும். ஃபினிஷிங்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதோட price seven ninety, thirty inch. Gold லுக்கும் உங்களுக்கு அப்படியே இருக்குது. இந்த மாடல் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்புங்க. வீடியோ டெய்லி ஷார்ட்ஸில் போடுவோம், நிறைய மாடல் போடுவோம், பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.